திருச்சிற்றம்பலம். பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி வேசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம், அதாவது எழுப்பும் கன்னியின் வினா. சிறந்த அணிகலன்களை உடைய பெண்ணே, இரவும் பகலும் நாம் பேசும்போதெல்லாம் யாவும் கடந்து நிற்கின்ற ஒளி வடிவினனாகிய இறைவனுக்கே என் அன்பு என்று சொல்லுவாய். அந்த அன்பை இந்த மலர்படுக்கையின் மீது எப்போது வைத்தாய் என்று வினவுவதாக குறிப்பிடுகின்றார். உள்ளே இருக்கும் அக்கன்னியின் விடை, சிறந்த அணிகலன்களை நான் மட்டும் அணிந்திருக்கவில்லை, நீங்களும் தான் அணிந்திருக்கிறீர்கள் தோழிகளே. சி சி, நீங்கள் பேசிய இவை கொஞ்சமா? விளையாடி ஏசிக்கொள்ளும் இடம் இதுவா என்று துயிலெழுப்ப வந்த கன்னியை நோக்கி வினவுகிறார். பின் எழுப்ப வந்த அக்கன்னியின் பதில், தேவர்களும் வணங்குதற்கு அரியதாகிய அவர்கள் தங்கள் நிலைமைக்கு இறங்கி கூச்சப்படுகின்றவாறு உள்ளவை சிவபெருமானின் திருவடிகள். சிவபெருமான் ஒளிமயமானவர். அவர் திருவடிகள் இந்த மண்ணில் படும்படி வந்து அருளி நாம் காணுமாறு தந்து அருள்வார். அவர் சிவலோகன், திருச்சிற்றம்பலத்தில் எழுந்தருளியிருப்பவன். நாம் யார்? அச்சிவபெருமானின் அடிமைகளே என்று எழுப்பும் கன்னி விடையளிக்கின்றார்.
இத்திருப்பாட்டில் திருவாதிரை விரதம் மேற்கொண்ட கன்னிகை ஒருத்தி தனது அன்பிற்குரிய தோழி ஒருத்தியை மெய் அன்பின் திறம் எடுத்து கூறி துயில் உணர்த்தியதை வாதவூர் பெருமான் குறிப்பிடுகிறார். மேலும் அந்த இரு தோழிகள் வீட்டிலிருக்கும் தோழியை எழுப்புவதை நேரிழையாய் என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது தத்துவ ரீதியாக உலகக் கட்டிற்கே ஏதுவாகும் செல்வ மோகத்துள் அழுந்தியவள் என்று நாம் கருத்தில் கொள்ளலாம். நேரிழை என்றது ஒளி சிறந்த அணிகலன்களை அணிந்திருப்பவள் என்பதை குறிக்கும். இராப்பகல் எப்போதும் என்பது தொடர்ந்து அவரை சிந்திப்பது என்பது பொருள். மேலும் இதற்கு எடுத்துக்காட்டாக துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே என்பது அப்பர் பெருமான் திருநனிபள்ளியில் கூறிய திருவாக்கோடு ஒத்துப்போகின்றது. இக்கன்னியரது வரும் நாளும் கலந்து ஒருவரோடு ஒருவர் இறை அன்பில் திளைத்து பேசுபவர் என்பதனை நாம் பேசும்போது எப்போது என்பதை குறிக்கின்றது. இங்ஙனம் உரையாடும் காலங்களிலெல்லாம் இக்கன்னிகை தனது பேரன்பு பரஞ்சோதிக்கே செலுத்தப்படுவதென பன்முறையும் உரைப்பது நாம் இங்கு உணரப்பட வேண்டியது முக்கியமான ஒரு குறிப்பாகும். இவ்வாறு இறைவனிடத்து அன்பு பதிந்து நிற்கும் முறைமீனையும் அது செலுத்தப்படும் முறைமீனையும் திருமூலர் திருவாக்கோடு ஒப்பிட்டு கூறுகின்றனர். அதாவது பொன்னை கடந்திலங்கும் புலித்தோளினன் மின்னிக் கிடந்து மிளிரும் இளம்பிறை துன்னிக் கிடந்த சுடுபொடியாடிக்கு பின்னிக் கிடந்தது என் பேரன்பு தானே என்பதை நம்மால் உணர முடிகின்றது. பாசம், அன்பு, அப்பேரன்பு பரஞ்சோதிக்கு என்றமையின் பொருள் பரஞ்சோதி என்பது சிவப்பரம்பொருளை குறிப்பது. மேலை திருப்பாட்டில் பெருஞ்சோதி என்றது சோதியின் அளவு யாண்டும் வியாபகமாக உள்ளது என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. அதாவது சர்வ வியாபியாக சிவப்பரம்பொருள் இருப்பது.
ஈண்டு பரஞ்சோதி என்பது மேலான ஒளி வடிவினன் என்பதை நாம் இங்கு உணர வேண்டும். விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் என்று நல்லுரை பகர்ந்தனர் அக்கன்னியர்கள். அதாவது ஈசன் உயிர்களிடத்து விளங்கும் அஞ்ஞானந்தன்னை அகல்விக்கும் நல்லறிவு வடிவாக திகழ்கின்றார். தில்லையின் கண் ஞான வெளியில் உறைகின்றார் எனவும் சிவலோகநாதன் எனவும் ஞானாசிரியன் எனவும் வாதவூர் பெருமானால் நமக்கு உணர்த்தப்படுகிறது. ஞானாசிரியன் என்பவர் உருவமில்லாத இறைவன் உருக்கொண்டு இம்மாநிலத்து அன்பர்கட்கு அவரது தாமரை மலர் போலும் திருவடியை எளிமையில் அருளுபவர் என்பது பொருள். மேலும் அத்திருவடி விண்ணோர்களுக்கு அரியது என்பார். விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் என்றார். அதாவது கூசுதல் என்பது நாணுதல். தேவர்கள் தம் வாழ்வினையே கருதி தொழுகின்றனர். அதனால் அவர்கள் தொழுகையை கண்டு இறைவன் திருவடி நாணுதல் அடைகின்றது என்பது இங்கு குறிப்பு. மேலும் இறைவன் நாணமடைகிறார் என்பது பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் நக்கு நிற்பவர் அவர் தம்மை நாணியே என்பது தனித்திருக்குறுந்தொகையில் அப்பர் பெருமானின் திருவாக்கு. இதனோடு திருவாக்கோடு ஒப்பிட்டு கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.